மேஷ ராசிக்குரிய சூரிய பெயர்ச்சி பலாபலன்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் மிதுனத்தில் அமர்ந்திருந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடம் கடகத்துக்கு வந்து அமர்கின்றார். தன் வீடாகப்பட்ட சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடே கடகராசி. ஆகையால் சூரியன் பொதுவாக கடகராசியில் அமர்கின்ற பொழுது ஆடி மாதம், அந்த ஆடி மாதத்தில் சூரியன் தன் வீட்டிற்கு விரயத்தில் அமர்வதினால் அம்மனுக்கு உகந்த மாதமாக அமைந்திருக்கின்றது. ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை மட்டுமல்லாமல் ஆடி வெள்ளி போன்று அம்மனுக்குரிய மாதமே ஆடி மாதம். இந்த வாரத்தை பொறுத்தவரை, இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு நான்கிலே சூரியன் அமர்கின்றார். நான்கிலே அமர்கின்ற சூரியன் தன் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அந்த இடம் மகரம், அது பலம் பெறுகின்றது. உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சூரிய பகவான் அவர் பத்தாம் வீட்டை பார்ப்பது சிறப்புக்குரியது. எனவே உங்களுடைய முயற்சியிலே தைரியமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ரீதியாக தொழில் வியாபார உத்தியோகத்தில் நற்பலன்களை நீங்கள் அடைவீர்கள். செயல்கள் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அரசாங்கத்தினால் ஆதரவுகள் தொழில் வியாபாரத்தில் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகளிடம் நட்புறவு நன்றாக இருக்கும். சக ஊழியர்கள் பகமை இருந்தாலும் அந்த பகமையை நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள் என்று பார்க்கின்ற பொழுது மேஷராசிக்கு சூரியன் கடகத்தில் அமர்கின்ற இந்த ஆடி மாதம் தொழில் வியாபார உத்தியோகத்தில் சிறப்பும், அதே சமயத்தில் நான்காம் இடம் சுகஸ்தானம், அவ்விடத்தில் சூரியன் உஷ்ணகிரகம் அமர்வதினால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதய பிரச்சனைகள், இதய கோளாறு போன்றவைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இது ஒரு பொதுவான ஒரு விஷயமே. நான்கில் சூரியன் அமர்வது சுகஸ்தானம், நான்காம் இடம் இதயத்தை குறிக்கக்கூடிய, அவற்றில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். மற்றபடி மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த சூரியனாகப்பட்ட பெயர்ச்சி ஆடி மாதம் அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற இந்த காலம், இந்த ஒரு மாதம் ஜூலை பதினாறு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை உங்களுடைய தொழில் வியாபார உத்தியோகத்தில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பத்தாம் இடத்தை பார்வை செய்வதால் நீங்கள் அந்த பலத்தை பெறுவதனால் நற்பலன்களை அதிகமாக பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.